ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இப்போ தான் அச்சு முழிச்சு எழும்பி வாரா. என்ன அப்படின்னா கரெக்டாக, ஆனால் ஏழை முக்கால் தான் ஆகுது. இன்றைக்கி வேறு லீவா, ஏழை முக்கால் ஆகுதா. சரி பிள்ளை பைய படுத்து நம்ம எழும்பலாம் அப்படின்னு பார்த்தா மாமனார் வந்து காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்கு வந்துட்டார். அவர் என்றைக்குமே வந்து எட்டே முக்கால் ஒன்பது, அதாவது ஸ்கூலுக்கு பிள்ளைங்களை விட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு இருந்தார். இன்றைக்கி லீவ் ஆனதுனால நம்ம நமக்கு வந்து சீக்கிரமாக போகலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஏழை முக்காலுக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட வந்திருக்காரு. அல்லாட்டுமே நான் நீங்கள் நினைப்பீங்க ஏழை முக்காலுக்கு யாராவது சாப்பிடுவாங்களான்னு. என் மாமனாருக்கு ஏழரை ஏழேகால் ஏழரைக்கு சாப்பாடு கொடுத்தாலும் அவர் சந்தோஷமாக சாப்பிடுவாரு. ஏன்னா அது அப்படியே படிச்சு போச்சு. முன்பு அவங்கெல்லாம் இந்த கொத்தனார் வேலைக்கெல்லாம் போகப்ப நமக்கு வந்து சைட்டுக்கு அவங்கெல்லாம் வேலையெல்லாம் எடுத்து செய்கிறதுனால சைட்டுக்கு நேரத்தே போகணும். அப்போ எங்கள் மாமியார் வந்து காலையிலேயே எழும்பி எல்லாமே செய்து வச்சுருவாங்க. சாப்பாடு கொடுத்து விடணுன்னாலும் கொடுத்து விட்ருவாங்க. அந்த மாதிரி மாமியார் பின்ன அஞ்சு மணி நாலே முக்கால் இது நாலே முக்கால் அஞ்சு மணிக்கெல்லாம் எழும்பக்கூடிய ஆள். அந்த மாதிரி அதனால எப்போனாலும் ரெடி. ஆனால் இன்னைக்கு இப்போ வந்து நான் ஸ்கூல் திறந்ததுனால ஒரு எட்டே முக்காலுக்கு வர சொல்லியிருக்கேன். எட்டே முக்காலுக்கு தான் வந்துட்டு இருந்தார். இன்னைக்கு லீவ் ஆனதுனால சரி நேரத்தை போகலான்னு வந்திருக்காரு. நான் அப்போ தான் எழும்பி நின் எழும்பி சரி சாயவும் போட்டுக்கிட்டு சின்ன சின்ன வேலைகள்லாம் செய்யலான்னு இருக்கப்ப வந்துட்டாரா. அப்போ சரி சாயவை வந்து போட்டு வச்சிருந்த டீயை மட்டும் கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கொடுத்துக்கிட்டு இப்போ வந்து சட்னி வைக்க போகிறேன். இன்னைக்கு தோசை. இன்னைக்கு வேற மாவு புளிக்கவே இல்லை, ரொம்ப சங்கடமாகி போச்சு. என்னென்னா நேற்றுக்கு பிந்தி தான் மாவு வந்து நனைய வச்சேன். அரிசி வந்து நனைய வச்சேன்னா அது வந்து நைட்டு அரைக்கச்சிலேயே பத்து மணி ஆயிட்டு. என்னென்னா அஞ்சு மணிக்கு தான் நனைய வச்சேன், அது பத்து மணிக்கு அரைச்சேன். அதுக்கப்புறமா புளிக்கலை. அப்போ கொஞ்சம் பிந்தி தானே வருவார் ஒன்பது மணி போல் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டேன். அவன் நேரத்தையே வந்து என்னால் சரி உள்ளதை வந்து செய்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. அதுவும் நம்ம வந்து தோசைக்கல்ல மாவும் போடப்போ நான் அது வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு தோசை ஒட்டி பிடிச்சது போல் வந்து ரொம்ப டல்லாயிட்டு, அதுக்கப்புறமா ஆனியன்லாம் போட்டு எடுத்து சரியாக்கி ஓகே ஆயிட்டு. எப்படி பேருக்கு வந்து தோசை செய்த ஷேப்பு வந்துட்டு, ஆனால் சாஃப்ட்னஸ் இல்லை. என்றைக்கு வந்து மூணு தோசை சாப்பிடுவார். இன்றைக்கி அவருக்கே மனசு வெறுத்துட்டு போகல, ரெண்டே ரெண்டு தோசை சாப்பிட்டுக்கிட்டு போனார். அந்த மாதிரி தோசைக்கு இல்லை இட்லிக்கு இல்லைன்னா ஆப்பத்துக்கு மாவு புளிக்கலைன்னா அதனுடைய ஷேப்பே இல்லாமல் போனே போல் ஆயிரும், அந்த டேஸ்ட்டே இல்லாமல் போனே போல் ஆயிரும். அந்த மாதிரி இங்கே வந்து காலையிலேயே தேங்காய் திருவி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நிறைய நாளாயிட்டு. அதுவும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா கிரைண்டரில் தேங்காய் திருவி வச்ச நாளே கிடையாது. அப்பப்போ தேங்காய் சுரண்டி வைக்க தான். இன்றைக்கி ஏதோ ஒரு மூடு வந்தது. நேற்றுக்கு வந்து கொஞ்சம் சர்ச்சில் வந்து தேங்காயெல்லாம் ஏலம் பிடிச்சோம். கொஞ்சம் கொஞ்சம் பல்காக நல்லா நிறைய இருக்கிறதுனால அது ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆகி போச்சு. சரி வச்சிடலாம் அப்படின்னு இன்றைக்கி வந்து ஒரு மாவு, அதாவது தேங்காய்லாம் போட்டு அவலோஸ்ன்னு சொல்லுவோம் மலையாளத்தில் அவலோஸ், இங்கே எப்படின்னு தெரியல என்ன பேருன்னு, நல்லாயிருக்கும். ஆனால் அது இன்னைக்கு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் உண்டு. அதனால தேங்காய் சுரண்டி வச்சாச்சு. அதுக்கப்புறமா இங்கே வந்து சாப்பாட்டுக்கு வந்து தண்ணி வச்சிடலாம், ரைஸ் வைக்க போகிறேன், அதனால தண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த தண்ணி வந்து நமக்கு வந்து முனிசிபாலிட்டி பைப்பில் இருந்து நான் ரெண்டு குடம் எடுப்பேன்னு சொல்லுவேன்ல, அந்த இதுதான். ஏன்னா அது நல்ல தண்ணி, நிறைய பேர் விரும்பி போய் எடுப்பாங்க.
குடிக்கிறதுக்கும் சிலவங்க அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. நான் வந்து ஃபில்டரில் தான் எடுப்பேன் குடிக்கிறதுக்கு. ஆனால் இது வந்து சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நம்ம சும்மா ஃபில்டர் போட்டு ஃபில்டரில் உள்ளதெல்லாம் எடுத்து வச்சாலும் நமக்கு கரண்ட்டு சேவ் ஆகும், சேஃபாக நம்ம இது பண்ணிக்கலாம், சேவ் ஆகலாம். அதனால வந்து ஓகே, நமக்கு வந்து தண்ணியே போதும் அப்படின்ட்டு சில நாள் ரெண்டு ரெண்டு கூட எடுப்பேன். ஒரு ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா தீந்து போச்சு அப்படின்னா இதுதான் எடுப்பேன் அந்த மாதிரி. சரி ஓகே, இங்கே வந்து தண்ணி கொதிக்க அந்த நேரத்தில் பாத்திரம்லாம் கழுவி வச்சாச்சு.
இது பச்சையா கொதிச்ச நீ ரொம்ப ஈஸியான கொதிச்சிட்டியா? நான் அதில் வச்சு நிமித்து வைக்கணும். தேங்காய் எப்படி வைக்கணும் தெரியுங்களா? மூணு கண்ணு இருக்கலாம். அந்த மூணு கண்ணு ஆ வைக்க தெரியல உனக்கு.
அஸ்வின்ட்ட ரெண்டு தேங்காய் பொதிக்க சொன்னேன். அவனுக்கு வந்து பச்சை தேங்காய் பொதிக்கிறது நல்லா பிடிக்கும், காஞ்சது பிடிக்கவே பிடிக்காது. எனக்குமே அப்படிதான். அதனால காஞ்சது வந்து இடையிலே போட்டு வந்துட்டான். அதை வந்து ரெண்டு பேருமா சேர்ந்து எப்படியாவது பெண்டிங்கில் கிடக்குதை எப்படியாவது எடுத்து பொதிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். இங்கே ரைஸும் போட்டாச்சு. இன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போகலை, நேற்றுக்குள்ள மீனில் கொஞ்சம் பேலன்ஸ் இருந்தது. சரி இன்னைக்கு இதை தான் நம்ம இன்னைக்கு கறி வைக்க போகிறோம்.
அப்படியே அழுத்து பிடி. நான் செய்ய
அது மாதிரி தான் இதுவும். இது இல்லை இல்லையே, கீழே ஒன்றும் கிடையாது. வேற ஒன்று அது மாதிரி பிச்சு போட்டு அதுவும் வரல.
சக்சஸ் சக்சஸ்.
வேற ஒன்று இருந்து அதுவும் பிச்சு போட்டு வரல.
இது அதை எடு. அப்போ
அது இப்போதானே எடுத்தேன். நடக்கும். இதான் இதான் இது அது மாதிரி தான்.
அப்பப்போ தேங்காயெல்லாம் பொதிப்பான். ஆனால் வந்து அதை பொதிச்ச அந்த வேஸ்ட் இருக்கலாம், அதை ஒரு சாக்கில் போட்டு வைக்கணும் அந்த மாதிரி பார்க்க மாட்டான். அது நம்ம அவன் பறக்கி அங்கே வைக்க வேண்டியது வந்துடும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன அதுக்காகவே லாஸ்ட்டில் ஒரு தேங்காயை வச்சுட்டு வந்துடுவான். மம்மி எனக்கு அது நல்லா கஷ்டமாக இருக்காது, நீங்களே செய்யுங்க அப்படின்னு. அவன் பேலன்ஸ் வச்சா ரெண்டு தேங்காயுமே ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டு ஏதோ பொதிச்சு எல்லாம் அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டோம்.
ரெண்டு மூணு தேங்காயிலே நல்லா இருக்கும். இருந்து நேரத்துக்கு அந்த இதில் வேஸ்ட்ல போடுச்சேன்.
கேட்டா தானம்மா நான் நேற்று
வயிறு வலி எதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு.
பாப்கார்ன் கேட்டா
நீ அடுத்த புட்டு அரிப்பெல்லாம் எடுக்கணும். இது புட்டு
ஏதாவது எடுக்கணுமா?
ஆ
இல்ல இல்ல எடு. எதுமா?
இங்கே பாருங்கள், மாவரிக்கக்கூடிய அரிப்பு வந்து மேலே இருக்குது. அதை வந்து ஃபெமிட்டை எடுக்க சொன்னேன். அவன் ஏறதுக்கு முன்னே அவன் இங்கே மேலே ஏறி சாடி மேலே போகிறான், அவன் பயந்து படப்படா இறங்கிறேன்னு சொல்லிட்டே அந்த மாதிரி. அது பசங்கன்னு இல்லை, சில பெண்ணுங்க பெண் பிள்ளைங்கனாலும் இப்படி தான் சொ நல்ல சொடியாக இருப்பாங்க. டக்கு டக்குன்னு மேலே ஏறதும் கீழே இறங்குறதும். அதுவும் இவனுக்கு சொல்லவே வேண்டாம் அந்த மாதிரி.
என்ன பார்த்தது நான் தள்ளி.
எப்படி வந்த எப்படி வந்த எப்படி வந்த
ஏம்மா, இது மாதிரி நிறைய இருக்கும்டா.
வரத்தான் போவாங்க. ஆண்டி எப்பவுமே மாவு இருங்க மாவு இருங்கன்னு சொல்லலே. அதனால
இது எல்லாமே ஒண்ணு தானே?
இந்த இந்த மிச்சரை எடுக்கிறதுக்கு காக்கா வந்து இன்னைக்கு தெரியுமா?
காக்காவா?
ம் காக்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு விரட்டிட்டேன், ஓடிட்டு.
நான் இந்த மிச்சர் இப்போ தின்ன போறேன்.
இன்னைக்கு பிள்ளைங்களுக்கு லீவ் ஆனதுனால கிச்சன் நிறைய ஆட்கள் இருந்தது போல் இருக்குது. கிச்சன் சின்ன கிச்சன் தான். இந்த பக்கமாக சமையல் செய்யப்போ எல்லாரும் போயிருங்க போயிருங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அடுப்புக்கிட்டே தான் வந்து நிற்கிறதுக்கு பார்ப்பாங்க. பிள்ளைங்களை படிக்க சொல்லுமோ இல்லையோ அப்படின்னால நம்ம படிக்க சொன்னாலுமே படிக்கிறதுக்கு கொஞ்சம் பின்வாங்குவாங்க. அதுக்கப்புறமா படிங்க இருங்க அப்படின்னு சொல்லி இருத்தி நம்மளும் கிட்ட இருந்தால் தான் கொஞ்சம் படிப்பாங்க அந்த மாதிரி. ஆனால் வந்து இந்த கிச்சன் வேலை செய்ய சொல்லுங்க, நல்ல ஸ்பீடாக நிற்பாங்க. அதுவும் அச்சுவெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீன் கறி வைக்கிறதுக்கும் ஏதாவது வதக்குறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இன்ட்ரெஸ்டாக இருப்பாள். ஒரு மீனை வந்து கறி வச்சிரு அப்படின்னு கொஞ்சம் மசாலா எல்லாம் கொடுத்து இந்த அப்படின்னு இந்த மீனை வை, இல்லைன்னா இந்த முருங்கைக்காய் போடு மாங்காய் போடு இப்படிலாம் கொடுத்தாலே சூப்பராக செய்யறதுக்கு செய்யக்கூடிய ஒரு டேலண்ட்டு. ஆனால் எனக்கு என்னவோ அந்த அடுப்புக்கிட்ட பிள்ளைங்களை விடதே பிடிக்காது, பிடிக்காதுன்னு இல்லை ஒரு பயம். அதனால அந்த வேலைகள்லாம் கொடுக்க மாட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து மீன் குழம்பு வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக மீன் கழுகி வச்சதுனால நமக்கு ஈஸியாக இருந்து குடம்புளி போட்டு தான் இன்றைக்கி இவ்வளோ தான் மீன். நே மூணு மீன். அதை வந்து நேற்றுக்கு கொஞ்சம் நிறைய கறி வச்சுட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், எப்போனாலும் நமக்கு வைக்கலாம் அப்படின்னு. சரி இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போகாததுனால இதை வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கோவைக்காய் தோரன் வச்சிட வேண்டியதான். அதுக்கப்புறமா இங்கே வந்து ரைஸும் வந்து நமக்கு ரெடி ஆயிட்டு. இனி மாவு வறுக்கக்கூடிய வேலைகள் இருக்குது. அதுவெல்லாம் கொஞ்சம் பொடிச்சு வறுத்து எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா அதுவும் ஃப்ரீ ஆயிரும், கிச்சன் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிரும்.
பாட்டு தான் எல்லாருக்கும் சொல்ல தெரியுமே.
இந்த மாவு வந்து நான் சொன்னது போல் அவலோஸ் வந்து கேரளாலேயே மாமியார் எல்லாம் செய்து தருவாங்க, இந்த எங்கள் வீட்லேயும் செய்திருக்கோம். ஆனால் பிள்ளைங்களுக்கு இது வரைக்கும் நான் செய்து கொடுக்கல. பக்கத்தில் ஒரு அக்கா வந்து எப்பவுமே சொல்லுவாங்க, இது செய்து கொடு பிள்ளைங்களுக்கு நல்லது நல்லதுன்னு. சரி இன்றைக்கி செய்திருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் அடுத்த வேலை அது நடக்க போகுது. இங்கே வந்து கோவைக்காய் நமக்கு லஞ்செல்லாம் ப்ரிப்பரேஷன் நடத்தி முடிச்சாதான் நமக்கு வந்து மாமனார் வந்து வரும்போது சாப்பாடு கொடுக்கறதுல கரெக்டாக இருக்கும்.
Gold chain and a, a necklace.
அதனால அதை ஃபினிஷ் பண்ணிக்கிட்டு கையோட இதையும் கூடவே செய்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து லஞ்சு ஃபினிஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வேலைகள்லாம் நடந்துகிட்டே இருக்குது. இனி வந்து கம்பு அன்னைக்கு கொஞ்சம் வாங்கியிருந்தேன்.
Fan
கம்பு சொல்லுவோம்ல நம்ம அந்த மில்லட்டில், அந்த கம்பு வச்சு நான் இது வரைக்கும் எதுவுமே செய்துட்டு கிடையாது. சரி நம்ம வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க அதை நல்லா பொடிச்சு நம்ம கூழு போல் காய்ச்சி குடிக்கலாம், அது ரொம்ப நல்லது அப்படின்னு.
Necklace the worth and
சரி இன்னைக்கு வந்து அதை வந்து அதையும் வெயிலில் வச்சுருக்கேன். ஆனால் அது வந்து இன்றைக்கி செய்ய முடியாது. நல்லா வெயிலில் வச்சு காய வச்சு நல்லா புடச்சி அதை ஃபினிஷ் பண்ணி ஆக எடுத்து வச்சுக்கிட்டு நாளைக்கு செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக.
rupees ten thousand
இங்கே வந்து அஸ்வின்கிட்ட கொஞ்சம் படிக்க சொன்னேன், அந்த வேலையும் நடந்துட்டுருக்கு.
ten thousand are missing. I request you to I request you to find the thief and thief and.
மாவு சூப்பராக பொடிச்சு அதை வந்து அரிச்சு எடுத்துக்கிட்டேன். இனி இதில் வந்து தேங்காய் தேங்காய் வந்து எப்படியும் நான் போட தேங்காய் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கை ஒரு கையில் ஒரு முறி சாரி ஒரு முழு தேங்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நிறையவே போடலாம் அப்படிங்கிறதுக்காக, மாவு கொஞ்சம் தான் இருக்குது, நிறையவே போடலாம் அப்படிங்கிறதுக்காக இது பிளெயினாக மாவு ப்ளஸ் தேங்காய் போட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம வறுத்தா போதும். வறுக்கும்போது லைட்டாக ஒரு ரெட் கலர் வரும், அது பார்க்கறதுக்கு அந்த மணமே சூப்பராக இருக்கும். அந்த வேலைகள் தான் இது நடந்துகிட்ருக்கு. இதில் சிலவங்க வந்து உப்பு தண்ணி தொளிக்கிறாங்களா என்னமான்னு எனக்கு தெரியலை. சரி எதுனாலும் நம்ம சுகர் போட்டு தானே சாப்பிட போகிறோம் அப்படிங்கிறதுக்காக இது வந்து பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொன்னதுனால நான் செய்கிறேன். ஆனால் இது கொஞ்சம் மாவுனால பெட்டு பெட்டுன்னு செய்து முடிச்சுக்கிட்டேன். அந்த மாதிரி இது அதுக்கப்புறமா இதுலேருந்து செய்ய செய்ய எனக்கு ஒரு ஆசை, கொஞ்சமாவது மாவு எடுத்து கொஞ்சம் சுக்கும் கொஞ்சம் ப்ரௌன் சுகரும் போட்டு கொஞ்சம் சுக்கு மாவு போல் சாப்பிட்றணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் மாவு எடுத்து அதுவும் நான் செய்துக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் இன்றைக்கி நம்மளுடைய vlog எல்லாம் போயிட்டே இருந்தது. ஓகே பாய், அடுத்த vlogல பார்க்கலாம்.